சமையலுக்கு கடையில் வாங்குற பாக்கெட் மஞ்சள் பொடி தான் என்ன யூஸ் பண்ணுறீங்களா? அப்போ இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். நம்ம Paval Foods-ஓட பசுமஞ்சள் தூள் எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. பசுமஞ்சள் தூள்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? மஞ்சளுக்கு பேர் போன ஈரோடுலேருந்து செயற்கை பூச்சிக்கொல்லிகள் எதுவுமே யூஸ் பண்ணாமல் இயற்கை விவசாயம் பண்ணுற விவசாயிட்ட இருந்து மஞ்சள் வாங்கி, அதாவது பச்சை மஞ்சள் வாங்கி, தைப்பொங்கலுக்கு நம்ம வீட்டில் எல்லாரும் கட்டியிருப்போம்ல அந்த பச்சை மஞ்சள், அதில் உள்ள தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி இழைச்சி, இழைக்கிறது சாதாரண ப்ராசஸ் இல்லைங்க. கிட்டத்தட்ட நாலஞ்சு பேர் சேர்ந்து தான் அந்த வேலை பார்த்தோம். இழைச்ச மஞ்சள் எல்லாத்தையும் வெயிலில் உலர்த்தாமல் நிழல்லே உலர்த்தணும் வீட்டுக்குள்ளே. ஏன் அப்படின்னா மஞ்சப்பொடியோட நிறமும் மணமும் குறையாமல் இருக்கிறதுக்காக. இன்னொரு முக்கியமான காரணம் அதில் உள்ள மருத்துவ பயன்களை முழுமையாக அனுபவிக்கிறதுக்காக. கொஞ்சம் கேரட் இழைக்கிறதுல இழைச்சோம், கொஞ்சம் வாழைக்காய் இழைக்கிறதுல இழைச்சோம். நிழலே காய வைக்கிறனால சீக்கிரம் காயணும்ல, அதுக்காக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ் ட்ரை பண்ணோம். இது கொஞ்சம் மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக வைப்பரில் அடித்து பார்த்தோம். எல்லாம் காஞ்சதுக்கப்புறமா மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டு அந்த ம மஞ்சப்பொடியோட நிறத்தை பார்த்தா மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்ததுங்க. மஞ்சள் விளைஞ்சதுலேருந்து அரைச்சது வரைக்கும் எந்த வித ரசாயன கலப்படமும் கிடையாது. மஞ்சப்பொடி அரைச்சிட்டு வந்ததும் யூஸ்வலாக நாங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுற ஸ்டெப் தான் இது. விளக்கெண்ணெய் ஆட் பண்ணி நல்லா கலந்து வச்சுருவோம். அப்போது கெட்டு போகாமல் ஷெல்ஃப் லைஃப் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். இந்த ப்ராசஸ் பண்ணுறனால ஒன்றரை வருஷம் வரைக்கும் எங்கள் வீட்டில் மஞ்சப்பொடி பூச்சி வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருந்திருக்கு. ஸோ மக்களுக்கு கொடுக்குறதுலையும் இதே ஃபாலோ பண்ணலான்னு பண்ணிட்டோம். விளக்கெண்ணெய் கூட organicfarming பண்ணுறவங்ககிட்ட வாங்கினது தான். ஸோ நம்ம Paval Foods-ஓட பசுமஞ்சள் தூள் கம்ப்ளீட்லி நேச்சுரல். பசுமஞ்சள் தூள் மட்டும் இல்லை, இன்னும் நிறையா ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். லிஸ்ட்டு வீடியோவில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு செக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோடு இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லையும் ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்லி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஃப்ரீ, எந்தவித கலர் அண்ட் ஃப்ளேவர் அடிட்டிவ்ஸும் கிடையாது. நம்ம கஸ்டமர்ஸோட ஃபேமிலி ஹெல்த் தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி எங்களுக்கு. உங்களுக்கு நம்ம Paval Foods-ஓட ப்ராடக்ட்ஸ் ஆர்டர் பண்ணணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you and tata, bye.